உமா, சாரி எடுக்கலான்னு வீட்டில் போய் காசை பார்த்தேன் பார்த்துக்க. ஒரு 70 ரூபா கம்மியாக இருக்கு. உன்கிட்ட இருந்தா கொடுப்பியா எப்படி? சரியான நாலு முடி. நேற்று நைட்டு டிஃபன் வாங்கி தந்தது 70 ரூபா தானே. அதை இந்த வாக்கில் கணக்கு பண்ணலான்னு பாக்கியா. விடவே கூடாது. இவ வீட்டுக்கு மட்டும் மளிகை சாதனம் நான் எவ்வளோ ரூபாய்க்கு வாங்கி குடிக்கேன். இவ ஒரு 70 ரூபாய்க்கு எனக்கு கணக்கு பாக்கியா. உமா, ஐயே, எனக்கிட்ட கையில் காசு இல்லைக்கா. கரெக்டாக அக்கௌண்ட்டில் 601 ரூபா கிடக்கு. அதனால் 600 ரூபா தானக்கா சாரி. கூட ஒரே ஒரு ரூபா தான் கிடக்கு பார்த்துக்கிடுங்க. 70 ரூபா இல்லையே. என்ன இழுவ சொல்லியா? நான் உன் அண்ணன் நம்பில நான் வந்தேன். ஒரு 70 ரூபா குறையுது, என்ன பண்ண? அப்போ நாங்கள் எல்லாம் 600 ரூபாய்க்குள்ள சாரி அடிக்கோங்க்கா. நீங்கள் அதே மாடலில் ஒரு 530 ரூபாய் போல் கிடைக்குதான்னு பாருங்களா. சரியாக்கா. இழுவ எவ்வளவு ஷார்ப்பாக இருக்கிறா. அப்போ கண்டிப்பாக அந்த 70 ரூபா தர மாட்டா போல. அதுக்கு தான் இப்படி படம் காட்டிட்டு இருக்கா. என் கையிலெல்லாம் காசு இருந்ததுன்னா நான் யாரு கேட்டாலும் கொடுத்துருவேன், யோசிக்க கூட மாட்டேன். ஆனால் நமக்கு ஒன்றுனா எல்லாரும் யோசிக்கிறவ. என்னத்தை பண்ண? சரி, ஒரு 70 ரூபா இல்லாமல் நான் நாகர்கோவில் வர முடியுமா? ச்சே, வீட்டில் சுத்தமாக காசு இல்லைன்னு சொன்னியே, இப்போ 530 ரூபா எப்படிக்கா வந்துச்சு? அதுவா, அது அங்கங்கேயா கொஞ்சம் கொஞ்சம் அஞ்சரை வட்டியில் சேர்த்து வச்சது. கையில் காசை பார்த்தீங்கன்னா நீயே ஷாக் ஆயிடுவா. 5 ரூபா, 10 ரூபா, 2 ரூபா அப்படி தான் கையில் வச்சிருக்கேன். மொத்தமாக கொடுத்துக்கிட்டு வாங்கலான்னு. எல்லாரும் வாங்கும்போது எனக்கு ஒரு ஆசை இருக்கும் பார்த்தியா, அதுக்கு தான். இல்லைனாலாம் வாங்கியிருக்கவே மாட்டேன். அத்தானுக்கிட்ட ஒரு ஃபோன் பண்ணி கேட்க வேண்டியதானே. அத்தா என்ன தரமாட்டேனே சொல்ல போறாவ. ஐயே, காலையில சொல்ல போனா கேவலம். பிள்ளைக்கு பரீட்சை நடந்துட்டு இருக்குல்ல, 2 ரூபாய்க்கு ஒரு பென்சில் வாங்குறதுக்கு ரூபாய் இல்லாமல் அங்கங்கேயும் தேடினாவ. அந்த மனுஷன்ட்ட ஃபோன் பண்ணி எனக்கு சாரி எடுக்க 600 ரூபா தாண்டுனவ என்ன நினைப்பாவ சொல்லலாம். எப்போ எப்போ இல்லை இல்லைன்னு பஞ்சப்பாட்டு பாடியவளோதான்ப்பா நல்லா இருக்காளுவ. எல்லாம் இந்த நாலு முடின்னு தான் கரெக்டாக தெரியுது. சின்ன பொண்ணு வந்துட்டானா கிளம்பலாம் இல்லைக்கா? நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், நீ சின்ன பொண்ணை பத்தி பேசிட்டு இருக்க. அப்போ உன்கிட்ட 70 ரூபா இல்லையோ? இல்லக்கா, நிஜமாவே இல்லதான். வா சின்ன பொண்ணு.
எப்பா எம்மா, எப்படி எல்லாமோ தப்பிச்சு வந்துருக்கம்மா. என் மாமியார் உறங்கதாக்கா செய்யுது. மெதுவா வாங்க, போயிருவோம்.
சின்ன பொண்ணு, ராணி அக்காளும் லட்சுமி அக்காளும் தந்துட்டாப்லா?
ஆமாக்கா, அவிய ரெண்டரை தந்துட்டாவ. இனி மற்ற உள்ள ரெண்டு ரெட்டையும் தான் வாங்கிட்டு கிளம்ப வேண்டியதுதான்.
சின்ன பொண்ணு, இவிய கிட்ட வேற 70 ரூபா கம்மியா இருக்கான்.
70 ரூபா தானக்கா, பார்த்துக்கலாம். எல்லாரும் சேர்ந்து எடுக்கும்போது எப்படியும் கொஞ்சம் ரூபா கம்மியாகும். அதில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்க்கா.
என்ன சின்ன பொண்ணு சொல்லியா?
ஆமாக்கா, இப்போ எல்லாரும் தானே மொத்தமாக எடுக்கிறோம். போய் பேசி பார்ப்போம் வாங்க.
சரி அப்ப வா, புஷ்பா கிட்டையும் கீதா கிட்டையும் ரூபாயை வாங்குவோம்.
ஆ சரி வாங்க.
என்ன கீதா, அவ சொன்ன மாதிரி ஜார்ஜ் கிளம்பிட்டானா? ஆமாக்கா, கரெக்டா கதவெல்லாம் திறந்து போட்டுக்கிட்டு கிளம்பி இருக்கு. ரசம் வேற வச்சுட்டு அவகிட்ட போய் சொல்லிட்டு பாருங்க கிறுக்கி. ஆமா, சாரி எடுக்கிறதுக்கெல்லாம் ரூபா கலெக்ட் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டாள்வ. எப்படி அவ்வளோதான் போறாளோளா எப்படி? ஆமா, நம்ம எதுக்குக்கா போய் அரைஞ்சுக்கிட்டு அவளே போய் வாங்கிட்டு வரட்டு. நம்ம எடுத்தால ஆயிரத்துக்கு குறை வேற. அவ்வளோ முன்னர போறாளோளே, நல்லா எடுப்பாளோளா எப்படி தெரியல. நமக்கு பிடிக்கலன்னு வேண்டாம்னு சொல்லலாம். நான் சொல்லிட்டேன், வாட்ஸ்அப்ல போட்டோ அனுப்பணும், வீடியோ காலில் பார்க்கணும். ஓகே, நான் மட்டும் தான் எங்களுக்கு எடுக்கணும்னு சொல்லிட்டு பார்த்துடுங்க. ஓ அப்படியா? கீதா வாங்கக்கா. கீதா, ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு காசு பிரிச்சுட்டு இருந்தாலும் தெரியுமா? நம்ம என்ன நினைச்சோம், நமக்கு என்ன அலுப்பா இருக்கா, சேர்த்து கொடுத்து விட்டா அவ்வளோலே வாங்கிட்டு வந்துருவாளோன்னு நினைச்சோம். ஆமாக்கா, இப்ப ஏன் அதுக்கு என்னாச்சு? இதெல்லாம் போறதுக்கு காரணமே இருக்கு. நம்ம கிட்ட எல்லாம் 600 600 ரூபா வாங்கி அளவ, அவ்வளோ 400 ரூபா போலதான் போடி அளவு பார்த்துக்க. மொத்தமா பல்கா எடுத்தா அமௌண்ட் கம்மியாகுமாமே. அப்படியா? ஓஹோ, அதனாலதான் நாங்க போறோம் நாங்க போறோம்னு சொன்னாலும். பாத்தியா கீதா? உங்களுக்கு எப்படிக்கா தெரியும்? இப்ப நான் வர வழியில நின்று பேசிக்கிட்டு இருந்தாலுவ, கேட்டுட்டே வரேன். அதுல இவள்கிட்ட ரூபா கம்மியா இருக்கு போல, வாங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், மொத்தமா தானே எடிக்கும், காசு கம்மியாகும், அதுல ஷேர் பண்ணிக்கலாம்னு சின்ன பொண்ணு சொல்லியா பாத்துக்க. ஓஹோ, நம்ம எல்லாம் 600 ரூபா சொலையா கொடுப்போமா, அதுல ஆஃபர் பார்த்து எடுக்கிறாவ்ளோ. ஆஃபர் பார்த்து விடவே விடாதுக்கா. அதுதான் இப்படி இந்த சேர்ந்தெடுக்க ஏற்பாடே நல்லா இருக்காது. எதுனாலும் ஒரு பிரச்சனை வந்துகிட்டே தான் இருக்கும்.
கீதா, காசு கொடு, போயிட்டு வரோம்.
என்ன எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்கிறிய? சீக்கிரமா கொடுங்க, நாங்க போய் துணி எடுத்துக்கிட்டு வரோம். கீதா, நெட் ஆன் பண்ணி வைனா. ஆ, அதுக்கு அவசியமே இல்லக்கா, நானும் கூடயே வரேன், புஷ்பாக்காவும் வராவ, நம்மளும் சேர்ந்தே போய் எடுப்போம். சேர்ந்து போய்யா? ஏன் உமா சேர்ந்து போயான்னு சொல்லிட்டு இழுக்கிய ஒரு மாதிரி? இல்ல, ஒரே ஊர்ல பக்கத்து பக்கத்து ஏரியாவில் பக்கத்துல உட்காரும் போதே எனக்கும் அவளுக்கும் பொருந்தாது. நிமிஷத்துக்கு 1000 சண்டை வரும். இது ஊரை விட்டு ஊரை போயிட்டு ஒரு கடையில போய் நின்றுட்டு சண்டை இழுக்கவா எப்படி? புஷ்பாக்கா, சாரி தானே எடுக்க போறோம், எதுக்கு சண்டை வர போகுது சொல்லுங்களா? அதனால நம்மளும் போவோம். என்ன சின்ன பொண்ணு, அவளோட கூட வரேன்னு சொல்லி அழுவ, என்ன பண்ண?
நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது பாத்திமா நம்மளை கிராஸ் பண்ணி போனா இல்லையா, அரையும் குறையுமா எதையோ கேட்டிருப்பா, அதை வந்து போட்டு கொடுத்துருப்பா. அதான் அவ்வளோ நானும் வரேன்னு சொல்லி அழுவ.
அப்புறமா மொத்தமா நம்ம ட்ரெஸ் பல்கா எடுக்கும்போது ட்ரெஸ் 600 ரூபாய்னு ஆகாது, கொஞ்சம் கம்மியாகும் இல்லையா? அதனால நாங்களே வாரோம்.
ஆ, அதனால என்ன, வாங்க எல்லாரும் சேர்ந்தே போய் எடுத்துட்டு வரலாம்.
நீங்க எப்படி பஸ்லயே போறிய?
ஆ, நாங்கள் பஸ்ஸில் போகிறோம்.
நானும் கீதாவும் பைக்ல வரோம். நீங்க முதல்ல போயிட்டு எந்த கடைஞ்சிட்டு லொகேஷன் அனுப்புங்க, நாங்க வாரோம். சரியா? ஆ சரி சரி, வாங்கக்கா. சின்ன பொண்ணு, என்ன சின்ன பொண்ணு, இவ்வளோ வந்தா நல்லாவே இருக்காது. நம்ம முன்னர போறாலாவது ஜாலியா இருக்க. இவ்வளோ எதுக்கு வராளோலாம்?
ஏதோ அந்த 600 ரூபாய் வாங்கிட்டு நம்ம ஆட்டையை போட்டுட்டு ஓடிடுவோன்னு ஒரு பயம்தான். வந்துட்டு போட்டுக்கா.
ஷோ கடவுளே. சின்ன பொண்ணு, நீ வசந்தி அக்காவும் அவிய கூட போயிட்டு வரியா? நான் வந்தாலே எனக்கு அவ்வளோ கூட சண்டை தான் நடக்கும் பார்த்துக்க. பேசாம நீங்க எல்லாரும் போயிட்டு வரீங்களா? நான் வீட்டிலேயே இருக்கேன். அதெல்லாம் நடக்காது உமா, எல்லாரும் வந்துதான் ஆகணும். எல்லாருக்கும் நடக்கிறதுக்கும் எடுக்கிறதுக்கும் அலுப்பாக தான் இருக்கும். நீயும் வா.
ஆமா உமா, நீ ஏன் வா, நீ வந்தாதான் எங்களுக்கு ஜாலியாக இருக்கும். வா உமா, சேர்ந்தே போயிட்டு வந்துடலாம். போகிறதான் போகிறோம், கொஞ்சம் சீக்கிரமாக போவோம்க்கா. என் மாமியார் முழிச்சுன்னா அதை விட பிரச்சனை பெருசாயிரும்.
சரி சரி. என்ன சுபி, காலங்காத்தாலே கிளம்பி எங்கே போயிருந்தா? எவ்வளோ நேரம் ஆச்சு தெரியுமா? நீ வீட்டில் இல்லாதோடனே கடுப்பா இருந்து டைமே போகல தெரியுமா? ஆமா சுபி, நீ கொஞ்ச நேரம் கூட வீட்டில் இல்லைன்னா டைம் பாஸே ஆக மாட்டேங்குதுல. எங்க போனா?
எக்கா, உண்மையாவா சொல்றிய? நான் வீட்ல இல்லைன்னா உங்களுக்கு டைம் பாஸ் ஆகலையா?
ஆமா சுபி.
ஆனா வீட்ல இருக்கும்போது நான் சோபி என்ன என்னமா சொல்லுவா, தயவு செய்து வீட்ல இருக்காதல, நீ இருந்தா வீடே ரெண்டாகுதுன்னு சொல்லி என்ன திட்டிக்கிட்டே இருப்பா தெரியுமாக்கா?
சரி அதெல்லாம் இருக்கட்டு, நீ எங்க போயிட்டு வர அதை சொல்ல.
நானா பையனோட கூட கிரிக்கெட் விளையாட போனேன்க்கா. அதான் போயிட்டு வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
என்னல லீவு நாள் கூட சும்மா இருக்க மாட்டியா? பையனோட சும்மா கிரிக்கெட் தான் விளையாட போவியா எப்படி?
ஆமாக்கா, கிரிக்கெட் விளையாட போறதும் ஒண்ணுதான். அது பக்கத்துல தானே மீனழக வீடே இருக்கு, லைட்டா பாத்துக்கிட்டு வந்துருவீங்களா?
அட பாவி, அப்ப நீ கிரிக்கெட் விளையாட போகல, மீனாவை பார்க்க போயிருக்க அப்படிதானே?
உண்மையை சொல்ல போனா ஒரு தலையில ரெண்டு மாங்கா, அதுதான்.
ஆமா, இன்னைக்கு போனல, நீ அவளை பாத்தியா எப்படி?
பார்க்காமலா எக்கா, நான் கிரிக்கெட் விளையாடிட்டு தான் இருந்தேன். அவ துணி காய போடுறதுக்கு மேல மொட்டை மாடியில வந்தா. நான் கீழே நின்று மீனா மீனான்னு பாட்டு பாடுனா என்ன நினைச்சாலும் அவ அம்மைய கூட்டு வந்துட்டா.
அப்புறம்
அவ அம்மா, விளையாடிய பையனுக்கு இங்க என்ன வேலை, இங்க எதுக்கு பாத்துட்டு இருக்கானுவ அப்படி இப்படி ரெண்டு திட்டு மொதுவா திட்டுனாவ.
அடச்ச, திட்டு வாங்கினதை கூட இவ்வளோ சிரிச்சுக்கிட்டு சொல்றல்ல.
எக்கா, அது என்ன தனி தனியா இவன் தானே திட்டல, பொதுவா திட்டுனாவ. அது எல்லாரும் நாங்க ஷேர் பண்ணிக்கிட்டோம்.
எக்கா.
என்ன வில்லங்க வந்திருக்கு?
நான் உன்கிட்ட எதுவுமே சொல்லல இல்லையா, சும்மா இராம்பல.
இல்ல, நீ வந்தாலே எதுவும் பிரச்சனையோட தானே வருவா, அதனால தான் சொன்னேம்மா வில்லங்கனி.
உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு சுபி, சும்மா அதை இதுன்னு சொல்லிட்டு இருக்காத. அக்கா, பெரியம்மா கீழே கூப்பிடியாவ, வாங்க. நீ போ சோபி, நான் வாரோம்.
என்ன கூப்பிட்டாவலாமா?
உன்னையும் தான். ஏட்டி, வேற ரெண்டு பேரும் சண்டை போடியது பார்த்தா நம்ம சண்டை போடிய போலே இருக்கு இல்லையா? ஆமா. ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.